ஹாய், நம்ம இன்னைக்கு டொமேட்டோ செடி தான் வைக்க போகிறோம். ஸோ இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆல்ரெடி ரோஸ் பற்றி நான் உங்ககிட்ட ஒரு சின்ன குட்டி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தேன்னா, அடுத்தது டொமேட்டோ செடியை நம்ம இன்னைக்கு பிளான் பண்ண போகிறோம். எங்கே போய் டொமேட்டோ செடி வாங்குறேன் அப்படின்லாம் கேட்காதீங்க. ஏன்னா நான் இந்த டொமேட்டோ செடியை, இது என்ன தெரியுதா, டிசம்பர் மந்தே இந்த குட்டி பாக்ஸில் சீட் போட்டு வச்சுருந்தேன். அப்புறம் நல்லா பயங்கரமான வின்டர், நல்ல ஒரு பனி அப்படின்றதுனால வெளியே வச்சிருந்தோம், அப்போவே செத்து போயிருக்கும். அதனால பொத்தி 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 இவ்வளோ நாளுக்கு இவ்வளோ தூரத்துக்கு தான் வளர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட டுவெல்த் மந்த் ஃபிஃப்த்து அப்போனா டிசம்பர்லேருந்து ஜான் ஃபெப் மார்ச் ஏப்ரல் கிட்டத்தட்ட ஃபோர் மந்த் கிட்ட வந்து இதை நான் பத்திரமா வச்சுருக்கேன். இன்னைக்கு இந்த பத்திரமா வச்சிருந்ததை கூட்டிட்டு போயிட்டு அவங்க அவங்களுக்கான இடத்துல நம்ம ஸ்பேஸ் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஃபோர் மந்த் ஆயிடுச்சு. ஃபோர் மந்த் ஆனதுக்கப்புறம் இன்னைக்கு இவருக்கு ஒரு பெரிய இடத்த ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு இங்கே இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்து, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக கிரவுண்டில் இருக்க, நம்ம ஊரில் மாதிரி கிரவுண்டில் இருக்க மண்ணெல்லாம் கிடையாது. ஸோ இது வந்து தனியாக நமக்கு வந்து சேல் பண்ணுவாங்க. நம்ம ஷாப்பில் போய் வாங்கணும். இந்த மாதிரி செடி வைக்கிறதுக்காகவே வந்து இதில் நல்லா நிறைய உரம்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதை நம்ம வாங்கணும். நாங்கள் இந்த வீடு வந்து ரெண்ட்டுக்கு வரும்போது இங்கேயே ரொம்ப அழகாக நிறையா செ செடிக்கெலாம் செட் பண்ணுறதுக்காக வச்சுருந்தாங்க. ஆனால் என்ன விஷயம்னு தெரியல, பாதிலே எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ நாம் இப்போ அதை வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். நான் இந்த கம்போஸ்ட் தான் யூஸ் பண்ண போகிறேன். அண்ட் then இந்த மண்ணு, இந்த செடி, அதோடு சேர்ந்து உங்களுக்கு கொடுக்க போகிற இந்த பாட். இப்போது அந்த செடி அந்த மண்ணோடு சேர்ந்து இந்த பாட்குள்ளே போக போகுது. இந்த செடியிலேருந்து எப்படியாவது ஒரே ஒரு பழமாவது எடுத்துடணும். ஆல்ரெடி ஆனியன் செடி வைக்கிறேன்னு சொல்லிட்டு உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு மூணு செடி செத்து போயிடுச்சு. எனக்கு ஒரே ஃபீல் ஆயிடுச்சு. இன்னும் இருக்கிற மீதி மிச்சம் மீதி செடியை எடுத்து நம்ம அழகாக நட்டு வச்சிடணும்னு சொல்லிட்டு நான் பிளானில் இருக்கேன். ஃபஸ்ட்டாக ஸ்டெப்பாக எடுத்து வைக்க போகிறது tomato. Let start. Okay, so gloves போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். உள்ளே நிறைய புழுலாம் இருக்குது. ஸோ புழுக்கிட்ட கடி வாங்க வேணாம். ஆல்ரெடி நான் வந்து இதை வைக்கணுன்றதுக்காக கொஞ்சம் மண் உள்ளே கொட்டி வச்சுருந்தேன். பட் வந்து ரொம்ப கொஞ்சம் மண் கம்மியாக இருந்ததுனால என்னால் வந்து இந்த ஃபுல் செடியை வைக்க முடியுமா அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், முன்னாடி வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்குவோம். நான் இந்த மண் ஃபுல்லாக ஃபுல்லாக காஞ்சி போயிடுச்சு, போதும்னு நினைக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி செடி வைக்கிற வேலைகள்லாம் செய்கிறேன். அதனால் கரெக்டாக செய்கிறேனான்னு எனக்கு தெரியல. பட் கண்டிப்பாக இதுக்கு உயிர் கொடுத்துருவேன். இல்லை இல்லை உயிரோட இருக்கிறத கண்டிப்பாக பழம் வர வரைக்கும் வளர்த்துருவேன். அது மட்டும் எனக்கு தெரியும்.
இது மட்டும் இல்லாமல் நான் india லேருந்து வரும்போது இன்னும் கொஞ்சம் சீட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம ஊர் பொட்டானிக்கல் கார்டன் இருக்கு இல்லையா மாதாவரமில், அங்கேருந்து நிறைய கொஞ்சம் விதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அதவும் நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபில் பண்ணுவோம். நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இந்த லேயர் வரைக்கும் ஃபில் பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு. அப்புறம் வேணும்னா மண் பத்தலைன்னா அப்புறம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா உள்ளேயும் அது கொஞ்சம் நல்லா இப்படி ஆடி ஆடி கலர் ஃபுல்லாக வளர்கிறதுக்கு வந்து வேணும், ஸ்பேஸ் வேணும். அதனால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணிக்குவோம். Okay, this is fine. Okay, done. சாமியை கும்பிட்டு ஆரம்பிப்போம். நல்லபடியாக இந்த செடியில் பழம் வந்துடணும். இப்போ நம்ம எந்த மந்த்தில் தெரியுமா அது வைக்கிறோம்? ஏப்ரல் ஏப்ரல் மிடில் வைக்கிறோம். ஸோ இல்லை பழம் வர்றதுக்கு எத்தனை மாதம் ஆகும்னு தெரியலையே, எனக்கு ஒரே ஆர்வமாக இருக்கு. நாலு மாதம் பொத்தி பொத்தி வளர்த்தவங்களை இன்னைக்கு நான் பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு அனுப்ப போகிறேன். எப்படி வைக்கிறது? இதை எடுத்து வைப்போம். ம் என்ன வர மாட்டேங்குது? ஐயோ இருங்க, அப்ப நம்ம நடுவில் பெரிய பள்ளமாக தோண்டிக்குவோம். அப்போ தான் வந்து ஃபுல்லாக செட் ஆகும்னு நினைக்கிறேன். பெரிய பள்ளமாக எடுத்துட்டோம்னா ஆவுச்சி, இப்படி எடுத்துடலாமா பேசாமல்? அடா வந்துருச்சு. இதையா நைட்டெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ நான் பிடிச்சி தூக்கணும் உடனே. ஓகே டன், காலி. இந்த டேட் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் வந்து இங்கேயும் டேட் எழுதி வச்சிடலாம். எப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அண்ட் வந்து நம்ம இன்னைக்கு எந்த டேட்டில் வந்து நம்ம இதை ப்ளேஸ் பண்ணியிருக்கோம் வேற ஒரு பாட்டில் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் வந்து வச்சிடலாம். அதுக்கு போட்டுட்டு கொஞ்சம் அலட்டாக அழுத்தி மண்ணெல்லாம் வேலை மேலே போட்டுருவோம். ஆமாம், இப்படி ஒன்றா வச்சா வளருமா, பிரித்து வைக்கணுமா? இது எனக்கு தெரியலையே. எடுத்துடுறேன் வெளியில். எதுக்கும் செடியை உடைக்கவா லைட்டாக? செடி இல்லை, செடியே இல்லை, ரெண்டு செட் செட்டு செட்டாக இருக்கிற செடியை நான் பிரிக்கிறேன் லைட்டாக. ஓ, இது ஃபுல்லாக வேர் ஆயிடுச்சு போல இருக்கு. இங்கே பாருங்களேன், தெரியுதா? ஃபுல்லாக வந்து வேர் சேர்ந்துருக்கு. வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டி மட்டமாக இருந்தால் மன்னிச்சிருங்க, கொஞ்சம் வெயிலும் அதிகமாக இருக்குது, அதோடு சேர்ந்து நான் செல்ஃபியில் எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் கொஞ்சம் வீடியோ அப்படி இப்படி இருந்தால் மன்னிக்கவும்.
யாரும் என்னை திட்ட வேண்டாம். சரி, நான் ஒரு செடி தனியாக பிரிச்சுட்டேன்ப்பா. அடுத்து இருக்கிற செடியெல்லாம் கொஞ்சம் பெரிய செடியாக பிரிப்போம். பாருங்க, இவன் கொஞ்சம் பெருசாக இருக்கான். இவனுங்கெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கானுங்க. அது ரொம்ப சின்ன வயசில் எங்கள் வீட்டில் வந்து செடி வளர்த்தாங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் அப்போ நான் கூட ஹெல்ப் பண்ணது தான். அதுக்கப்புறம் என் மம்மி அப்பா அம்மா தான் தனியாகவே வந்து தொட்டிக்குள்ளே செடி வைக்கிறதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. நானே தனியாக பண்ணுறேன். அதுவும் uk ல பண்ணுறேன். uk ல ஒரு தக்காளி செடியை வர வச்சுட்டேன்னா நான் மாஸ் தான். தக்காளி செடியை வர வச்சுட்டேன், தக்காளி செடியில் பழம் வர வச்சுட்டா மாசு. Okay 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 okay. இந்த குழந்தைங்க இனிமேவாது நல்ல சில் சில் காற்றுல வளரட்டும். மழை பெய்யாமல் இருக்கணும் கடவுளே. அடியில் ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோல் இருக்குது. இந்த பாட்டிலே வந்து ஒரு ரெண்டு மூணு ஹோல் மாதிரி இருக்குது. தண்ணி நிறையா இருந்தாலும் வெளியே வந்துடும். ஆனால் பிரச்சனை என்ன தெரியுமா, இது கொஞ்சம் நல்லா சில்லுன்னு வந்து வெதர் மாற ஆரம்பிச்சதுன்னா இந்த செடி ஃபுல்லாக வந்து வாட ஆரம்பிச்சிடும், சன்லைட் இல்லாமல். ஸோ நான் அதுக்கு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். நான் ஒரு பாலித்தீன் பேப்பர் எடுத்து தனியாக வச்சுருக்கேன். ஸோ அந்த ஷீட்டை வந்து இன்கேஸ் இந்த வெதர் திடீர்னு மாறுற மாதிரி இருந்துச்சுன்னா அதை போட்டு கட்டிடலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். இந்த மன தைரியத்தோட தான் எடுத்து இவங்கள பாட்டில் வச்சுட்டேன். டடா! வாங்க இதை கொண்டு போயிட்டு வேற ஒரு இடத்துல அழகாக ப்ளேஸ் பண்ணிடலாம். ஸோ நம்ம வந்து செடியை மாற்றி வேற ஒரு பாட்டில் வச்சுட்டோம். இப்போ அந்த பாட்டை கொண்டு போயிட்டு வேற ஒரு இடத்துல வைக்க போகிறோம். போகலாம். இவன் தான் வச்சாச்சு. பார்க்குறீங்களா? டடா! எத்தனை பேர் இருக்காங்க பார்க்கலாம். நான் வந்து இது ஒன்று மட்டும் த இவன் ஒருத்தரை மட்டும் தனியாக வச்சாச்சு. அப்புறம் இவங்கெல்லாம் கொஞ்சம் செட்டாக இருக்காங்க. எத்தனை பேர் இருக்காங்க? மூணு நாலு அஞ்சு பேரா ஆறு பேர் இருக்காங்க. இதில் ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. ஹோப்ஃபுல்லி நல்லா பெரிய செடியாக வந்துடணும். இவ்வளோ ஹைட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்து இதில் வந்து டொமேட்டோ ஃப்ரூட் வரும், பழம் வரும். பார்க்கலாம். இது இல்லாமல் நான் இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து சில பாட்ஸ்லாம் வந்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், எல்லாம் அங்கங்கே கிடக்கல. ஸோ இந்த சம்மரில் இவங்க எல்லாரையும் வந்து நம்ம அழகாக வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த ரெண்டுல வந்து ஒன்று வந்து ஆப்பிள் ட்ரீ. எது ஆப்பிள் ட்ரீன்னு எனக்கு தெரியல. ஆப்பிள் பழம் வந்தால் தான் இது ஆப்பிள்னு தெரியும்.
என்கிட்ட இன்னும் நிறைய மண் இருக்குது அண்ட் நிறைய பாட் இருக்குது. இந்த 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 தொட்டியில் இருக்கிற மண்ணை ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அண்ட் then இது ஒரு பாட் போல் இருக்குது. நான் ரொம்ப நாளாக இது வந்து தனியாக மண்ணாக வச்சுருக்காங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்து தனித்தனி பாட்டில் அழகாக ரெடி பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த பாட் வந்து பாருங்கள், ஃபுல்லாக வந்து களைச்செடியாக இருக்குது. இந்த வீடெல்லாம் பிடுங்கிட்டு நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரியான செடிலாம் அதில் வந்து நம்ம செட் பண்ண போகிறோம். அண்ட் then இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சோலார் லைட்ஸ். நல்லா இந்த சன்லைட்டை வந்து நல்லா இதில் அப்சர்வ் பண்ணிவிட்டு நைட்டில் வந்து அப்படியே கொஞ்சம் பல பல அப்படின்னு வந்து லைட் வெளிச்சம் இருக்கும். எப்படி இருக்குல்ல? ஓகே, நம்ம இங்கே வைப்போம். ஸோ இந்த சாமந்தி பூ மாதிரி இருக்குல்ல, இது சாமந்தி பூ கிடையாது. இதுவும் வந்து uk ல வளர்கிற ஒரு வீடு தான். ஸோ நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணி தான் ஆகணும். நம்ம அழகாக இருக்குன்றதுக்காக விட முடியாது. ஏன்னா இது வந்து அவங்க ஏதோ ஒரு செடி வச்சுருக்காங்க ஆல்ரெடி வீட்டில் இருந்தவங்க. ஸோ இந்த ஒரு செடியை மட்டும் விட்டுட்டு அங்கே பிங்க் கலரில் இருக்கிறது, இந்த எல்லோ கலர், இதெல்லாமே நம்ம க்ளீன் பண்ணணும். பாருங்க, சைடு ஃபுல்லாக வந்திருக்கு. ஆக்சுவலி நாங்கள் இருக்கிற இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கார்டன் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி கல் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஸ்லாப் மாதிரி போட்டு செட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இந்த மாதிரி சைட்லலாம் கார்னர் கார்னர் கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுதா, ஃபுல்லாக புல் வளர்ந்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி கார்னரில் வளர்ந்துருக்கு. ஸோ இதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வேற ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இதை க்ளீன் பண்ணுறதுக்கும் செப்பரேட் மிஷின்ஸ் இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு வேறு வேற ஒரு வீடியோவில் சொல்கிறேன். எல்லாம் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. இங்கே பாருங்கள், எங்கே வந்து இது ரெண்டு முளைச்சிருக்குது. இதெல்லாம் வந்து நாங்கள் இங்கே பேர்ட் சிட்டுக்குருவியாக நிறைய வரும், அதுக்காக நாங்கள் கொஞ்சம் ஃபீட் போட்டிருக்கோம். சரி, பக்கத்து வீட்லேயும் பூ வளர்ந்துருக்கு, அந்த வீட்லேயும் கொஞ்சம் பூ வளர்ந்துருக்கு. நம்ம வீட்டில் இன்னும் அந்த மரம் வந்து பூக்க ஆரம்பிக்கல. இது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் நல்லா பெரிய பார்க் இருக்குது அப்படிங்கிறதுனால இவ்வளோ மரம் இதில் அழகாக வந்திருக்கு. இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நாள் நமக்கு வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம கார்டன் இன்னும் க்யூட்டாக அழகாயிடும். நான் சொன்னேன் இல்லையா, நான் வந்து india லேருந்து வரும்போது நிறையா சீடெலாம் கொண்டு வந்தேன்ட்டு. இங்கே பாருங்க, இது என்ன சீடு தெரியுமா? முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை இல்லை, முருங்கை மரத்தோடைய விதை. அப்புறம் இது வெண்டைக்காய். அண்ட் then பீர்க்கங்காய். இதெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். இதெல்லாம் இங்கே வளருமான்னு தெரியல. ஒரு ஆர்வத்தில் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தேன். ஏன் ஒன்றரை வருஷமாக வைக்காமல் இருக்கேன்னா, நான் அப்போ வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தேன். ஸோ நாங்கள் இந்த வீடு மாதிரி ஒரு சிக்ஸ் மந்த் தான் இருக்கும். சிக்ஸ் மந்த்க்கு ஆகுனா நாங்கள் வரும்போதே இங்கே நல்லா வின்டர் ஸ்டார்ட் ஆன டைம் தான். செப்டம்பரில் மாறணும் அப்படிங்கிறதுனால இப்போ தான் வந்து நல்லா சம்மர் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த சம்மரில் இது எல்லாத்தையும் யூட்டிலைஸ் பண்ணுற பிளானில் இருக்கேன்.
அண்ட் uk ல இருக்க நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் இந்த செடியெல்லாம் அழகாக வளர்த்து உங்களுக்கு பூ பூக்குறது, காய் வர்றது, பழம் வர்றதுன்னு ஒன் பை ஒன் எல்லாமே வீடியோவில் போடுறேன். மறக்காமல் நீங்களும் பாருங்கள். நான் என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதையும், அதை எப்படி ஓவர் கம் பண்ணி அந்த செடியை நான் அழகாக வளர்க்குறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் போடுறேன். அண்ட் மறக்காமல் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு one by one one by one one by one நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். Bye bye.